அத்தியாயம் அறுபத்தேழு. Inspector arch lich notebook. கிரேக்டரின் தலை தரையில் விழுந்தது. அந்தக் காட்சியைக் கண்ட ஹண்டர்கள் அமைதியாக இருந்தனர். சிலர் அந்த கொடூரமான காட்சியைக் கண்டு கண்ணீர் விட்டனர். மற்றவர்கள் வருத்தப்பட்டனர். எல்லோரும் அமைதியாக அழுதனர். எஸ், நிச்சயமாக. ஈசன் நம்ப முடியாமல் முணுமுணுத்தாள். கிரேக்டர் யார்? அவர் மகத்தான வலிமையை பெருமையாகக் கொண்ட ஒரு வலிமைமிக்க போர்வீரன் அல்லவா? கடினமானவராக இருந்தாலும் ஒன்றாக இருந்தபோது அவர் நம்பகமான தோழராக இருந்தார். மேலும் அவர் வெள்ளிப் பதக்கம் வென்ற ஹண்டர். போர் முடிந்து சிறிது நேரமே ஆகியிருந்தது. ஆனாலும் ஸ்குவால், அந்த ஆர்க், இதை எதிர்பார்த்தது போல் மிகவும் அலட்சியமாகத் தெரிந்தது. அதற்கு பதிலாக அவர் மெதுவாக கொள்ளைப் பொருட்களைச் சேகரித்தார். ஒரு காலத்தில் ஒரு மரியாதைக்குரிய போர்வீரன் பயன்படுத்திய உபகரணங்களை நான் இதை பயன்படுத்துவேன். ஸ்குவால் கிரேக்டரின் பெரிய வாளையும் கேடயத்தையும் தரையில் இருந்து எடுத்தார். அவன் ஆயுதங்களை உயர்த்தியபோது அவனைச் சுற்றியிருந்த அசுரர்கள் ஆரவாரம் செய்தனர். நாம் என்ன செய்ய வேண்டும்? எந்த பதிலும் நினைவுக்கு வரவில்லை. மற்றவர்களும் அதே அளவு அறியாமையில் இருந்தனர். டபிள்யூ நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர்களுக்கு அருகில் நடுங்கிக் கொண்டிருந்த நாரியல் பேசினான். ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் ஈசனால் கூட நேராக சிந்திக்க முடியவில்லை. அவள் தன் முன்னால் இருந்த ஸ்குவாலை வெறித்துப் பார்த்தாள். ஸ்குவால் நிச்சயமாக மற்ற ஓர்க்குகளிலிருந்து வேறுபட்டது. அவர் பெரியவராக மட்டுமல்ல, அவரது முகத்திலும் வடுக்கள் நிறைந்திருந்தன. அந்த நீண்டு கொண்டே இருக்கும் சிவப்பு முடியைப் பற்றி என்ன? அவன் மட்டும் இருப்பது மிகவும் அச்சுறுத்தலாக இருந்தது. இதை நாம் தாங்கிக் கொள்ள முடியுமா? தற்போதைய சூழ்நிலையில் அவர்களால் உண்மையிலேயே காயமின்றி தப்பிக்க முடியுமா? ஈசன் ஸ்குவாலை உன்னிப்பாகக் கண்காணித்து ஏதேனும் திறப்புகளைக் கண்டுபிடிக்க முயன்றார். தற்செயலாக ஸ்கால்தான் எடுத்த ஆயுதங்களை ஆய்வு செய்து கொண்டிருந்தார். இந்த வீரனை மதிக்க முடிவு செய்துவிட்டேன். ஸ்குவாலின் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அவரைச் சுற்றியுள்ள அரக்கர்கள் உற்சாகமாக பதிலளித்தனர். தரையில் கிடந்த கிரெக்டரின் உடலை ஸ்கால் பார்த்தான். இந்த வீரனின் மரியாதை அனைவரும் அறிந்திருக்க வேண்டும். இந்த விசித்திரமான வார்த்தைகளை முணுமுணுத்த பிறகு அவர் திடீரென்று கிரெக்டரின் தலையை உயர்த்தத் தொடங்கினார். அவர் என்ன செய்து கொண்டிருந்தார்? ஈசனும் மற்ற ஹண்டர்களும் ஸ்குவால்ஸின் அடுத்த நகர்வை அமைதியாக எதிர்பார்த்துக் காத்திருந்தனர். ஆனால் அடுத்து நடந்தது உண்மையிலேயே அதிர்ச்சியளிக்கிறது. ஸ்குவால் கிரெக்டரின் தலையை தூக்கி கேடயத்தில் தொங்கவிடத் தொடங்கினார். ஆமா, ஒருவர் சந்தேகம் தெரிவித்தார். ஒருவேளை எல்லோருக்கும் ஒரே மாதிரியான எண்ணம் இருந்திருக்கலாம். கொள்ளையடிக்கப்பட்ட கேடயத்தில் ஸ்குவால் கிரெக்டரின் தலையை தொங்கவிட்டான். பின்னர் தன்னைக் காட்டிக் கொள்வது போல் அவர் கேடயத்தை உயர்த்தினார். கிரேக்டரின் தலை கேடயத்தில் தொங்கிக் கொண்டிருந்தது. ஹண்டர்கள் அதை பார்த்து குமட்டல் அடைந்தனர். இதற்கிடையில் சுற்றியுள்ள ஓர்க்ஸ் இன்னும் சத்தமாக ஆரவாரம் செய்தன.
அவர் மரியாதை பற்றி தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். அது கிரேக்டரின் கௌரவத்தை பிரகடனப்படுத்துவதற்காக என்று அவர் கூறியிருந்தார். அதில் என்ன மாதிரியான மரியாதை இருக்க முடியும்? ஈசனுக்கு புரியவில்லை. அவள் தன்னை அறியாமலேயே கத்துவதைக் கண்டாள். அவளுடைய கூக்குரலைத் தொடர்ந்து வந்த ஆரவாரங்கள் மௌனமாகின. எல்லோருடைய பார்வையும் ஈசன் பக்கம் திரும்பியது. ஈசன்! பயத்தில் நடுங்கிய நரியல் ஈசனின் பக்கவாட்டில் ஓடிவிட்டார். ஆனால் அதிர்ஷ்டவசமாக அசுரர்கள் நகரவில்லை. ஸ்குவால் மட்டும் தலையசைத்து வாயைத் திறந்தான். இந்த வீரனை நான் அங்கீகரித்துவிட்டேன். அது வீரர்களிடையே மரியாதையைக் குறிக்கிறது. ஸ்குவால்ஸின் வார்த்தைகளை ஈசனுக்கு புரியவில்லை. ஆனால் இங்கே வாதத்தைத் தொடர்வதில் எந்த அர்த்தமும் இல்லை. அது நேரத்தை வீணடிப்பதாகும். எல்லாவற்றிற்கும் மேலாக, இப்போது அவர்களின் முறை வந்ததால் அவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டியிருந்தது. நாம் முன்கூட்டியே தாக்குதலைத் தொடங்க வேண்டுமா, அல்லது என்ன நடந்தாலும் ஓடிவிட வேண்டுமா? அவள் மனதில் பல்வேறு விருப்பங்கள் தோன்றின. ஆனால் அவை அனைத்தும் பொறுப்பற்றவை. ஹண்டர்களும் கூட பீதியில் இருந்தனர். அந்த பயங்கரமான காட்சியை பார்த்தது அதை மேலும் அதிகப்படுத்தியது. அவர்களின் எண்ணங்கள் இஸ்ரின்ஸிலிருந்து பெரிதும் வேறுபட்டவை அல்ல. நாம் தப்பி ஓட வேண்டும். உயிர் வாழ்வது இப்போது ஒவ்வொரு நபரும் தங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. ஆனால் இது ஒரு மலைத்தொடர். அவர்கள் ஓடிப்போனாலும் இந்த ஓர்க்ஸ் மற்றும் பூதங்களை தாண்டி பாதுகாப்பாகத் தப்பிக்க முடியுமா? ஆனாலும் முதலில் தாக்குதலை தொடங்குவதும் ஒரு முட்டாள்தனமான தேர்வாக இருக்கும். ஒரு சிலர் மட்டுமே தப்பிப் பிழைப்பார்கள் என்று அர்த்தம் இருந்தாலும் ஒவ்வொருவரும் வெவ்வேறு திசைகளில் ஓடுவது நல்லது. ஹண்டர்கள் யோசித்துக் கொண்டிருக்கையில் ஸ்கால் மீண்டும் பேசினார். இனி நீ தேவையில்லை. அந்த பையன் என்ன சொன்னான்? ஈசனின் சிந்தனைச் செயல்முறை ஒரு கணம் ஸ்தம்பித்தது. நான் சொல்றது உனக்குக் கேட்கலையா? இனி நீ தேவையில்லை. நீ இப்போ போகலாம். அவள் தவறாகக் கேட்டிருக்கவில்லை. ஸ்குவால் உண்மையில் அவர்கள் இனி தேவையில்லை என்று அர்த்தப்படுத்துவது போல் தோன்றியது. ஏனெனில் அவர் கிரெக்டரின் தலையுடன் கேடயத்தை பிடித்துக்கொண்டு ஆயுதங்களை இழுத்துக்கொண்டு வேறு திசையில் சென்றார். அசுரர்கள் அவரை பின்தொடர்ந்தனர். சில நிமிடங்களுக்கு முன்பு பார்த்த மூச்சுத் திணறல் நிறைந்த பார்வைகள் ஒரு நொடியில் மறைந்துவிட்டன. டபிள்யூ உயிருடன் இருந்தோமா? நாம நல்லா இருக்கோமா? ஓர்க்ஸ் மற்றும் பூதங்கள் புறப்பட்டபோது ஹண்டர்கள் தங்கள் இடங்களில் சரிந்து விழுந்தனர். அவர்கள் அதிர்ஷ்டசாலிகள். நிம்மதி பெருமூச்சு விட்ட ஹண்டர்களை விட்டுவிட்டு ஸ்குவால் முன்னோக்கி அணிவகுத்துச் சென்றது. மேலாளரிடம் சொல்லுங்கள்.
என் வார்த்தைகளைக் கவனியுங்கள். ஒரு ஹண்டரை நான் கௌரவமாக நடத்தினேன். அது ஒரு நிழல். ஸ்குவால்ஸின் வார்த்தைகளைக் கேட்டு நிழல் உடனடியாக மறைந்துவிட்டது. அந்த உருவம் முற்றிலுமாக மறைந்துவிட்டதை உறுதிப்படுத்தி ஸ்குவால் தனக்குள் முணுமுணுத்தான். உண்மையில் எஜமானர் நம்மைச் சோதிக்கிறாரா? புயல்கள் ஹண்டர்களை காப்பாற்றியது வெறும் பொழுதுபோக்கிற்காக மட்டுமல்ல. அது மேலாளர் எடிசாவின் உத்தரவை பின்பற்றியது. நிழல் கொண்டு வந்த உத்தரவு தெளிவாக இருந்தது. ஹண்டர்கள் வந்தால் அவர்கள் அழிக்கப்படக்கூடாது. ஒரு காவலர் முன்பு பார்வையிட்டிருந்தார். ஒருவேளை மாஸ்டர் அவற்றின் பயனை மதிப்பிடுகிறாரா? எதுவாக இருந்தாலும் நான் குருவின் பக்கம் நிற்க வேண்டும். மற்றவர்களுக்குப் புரியவில்லை என்றாலும் ஸ்குவால் தானே மாஸ்டர்ஸ் பக்கம் இருப்பார். போர்வீரர்களை மதிக்கும் ஒரு குருவுக்கு விசுவாசமாக இருப்பதை விட மரியாதைக்குரியது எதுவாக இருக்க முடியும்? எப்படியிருந்தாலும் இலக்கு அடையப்பட்டது. இவ்வளவுதான் மாஸ்டரின் அருளைப் பெறும் என்பது உறுதி. மரியாதைக்குரிய போர்வீரனின் தலையால் அலங்கரிக்கப்பட்ட கேடயத்துடன் ஸ்குவால் தனது நிலவறைக்குள் நுழைந்தார். உயிர் பிழைத்த ஹண்டர்கள் நடந்து கொண்டே இருந்தார்கள். இப்போது நடந்தது உண்மையிலேயே அவர்களுக்கு அதிர்ஷ்டவசமானது. ஈசன் சமீபத்திய நிகழ்வுகளைப் பற்றி யோசித்தார். அந்த அரக்கர்கள் நம்மை அப்படியே விட்டுவிட்டதா? யோசித்துப் பார்த்தபோது ஓர்க்ஸின் நேரடி சண்டை திட்டம் கூட அபத்தமாகத் தோன்றியது. அவர்கள் ஒரு தடையைத் தாண்டியதற்கு நன்றி. ஆனால் பிரச்சனை அவர்களுக்கு முன்னால் இருந்தது. அவர்கள் இப்போது என்ன செய்ய வேண்டும்? ஈசன் விவேகத்துடன் திரும்பிப் பார்த்தார். மற்ற ஹண்டர்கள் நீண்ட நேரத்திற்கு முன்பே தங்கள் மன உறுதியை இழந்துவிட்டனர். கருட இராச்சியம் மலைகளுக்குள் நுழைவதை ஏன் தடை செய்தது என்பதை அவர்கள் ஓரளவு புரிந்து கொண்டிருக்கலாம். அது விகாரமான அரக்கர்களின் தோற்றமாக இருக்க முடியுமா? நிச்சயமாக ஸ்குவால் என்ற பெயர் கொண்ட ஓர்க் ஒரு சாதாரண ஓர்க் ஆகஸ்ட் இருக்க முடியாது. ஏதோ ஒரு காரணத்திற்காக அதிகாரம் பெற்ற ஒரு அசுரன், ஒரு விகாரி என்று அழைக்கப்படுபவர். அது எதிர்பாராத பிரச்சனை. மேலும் அங்கே இன்னொரு பிரச்சினை ஒளிந்து கொண்டிருந்தது. முதலாவதாக, இதை அறிந்திருந்தும் யாரும் மலைகளை விட்டு வெளியேறுவது பற்றி யோசிக்கவில்லை என்பதுதான் உண்மை. அவர்கள் ஏற்கனவே ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டு கணிசமான தொகையை பெற்றிருந்தனர். இப்போது விட்டுக் கொடுத்தல் ஒரு நிம்மதியாகத் தோன்றினாலும் தண்டனையைப் பற்றி அவர்கள் கவலைப்பட்டனர். கோரிக்கையை பாதியிலேயே கைவிடுவது பல்வேறு பாதகங்களை ஏற்படுத்தும் என்று ஒப்பந்தம் தெளிவாகக் கூறியது. அந்த நேரத்தில் விட்டுக் கொடுக்கும் எண்ணம் இல்லை. அதனால் அவர்கள் தயக்கமின்றி கையெழுத்திட்டனர். ஆனால் உண்மை வேறு மாதிரியாக இருந்தது. எல்லோருடைய மனமும் ஏற்கனவே அதன் முன் நொறுங்கிப் போயிருந்தது. நாம் ஓடிப்போக வேண்டுமா? துரதிருஷ்டவசமாக அவர்கள் அனைவரும் அதிகாரப்பூர்வ ஹண்டர்கள். அவர்கள் பிரபுக்களாக இருந்திருந்தால் கோரிக்கையை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு இங்குள்ள ஹாண்டர்களின் பின்னணியைச் சரிபார்த்திருப்பார்கள்.
அவர்கள் இப்போது ஓடிவிட்டால் எதிர்காலத்தில் சாதாரண ஹண்டர் கோரிக்கைகளைப் பெற முடியாது. பிரபுக்கள் அப்படித்தான் இருந்தார்கள். நம்பிக்கையை இழந்த ஹண்டர்கள் பயனற்றவர்கள். அது ஒரு ரகசிய வேண்டுகோள் என்றாலும் இப்போது மலைகளுக்குள் நுழைவது தடை செய்யப்பட்டுள்ளது. எப்படியிருந்தாலும் ஹண்டர்களாக நம்பிக்கையை இழப்பது அதேதான். இறுதியில் அவர்கள் சிக்கிக் கொண்டனர். அவர்களுக்கு ஏற்கனவே பணம் கிடைத்துவிட்டது. எனவே அவர்களால் கோரிக்கையை அப்படியே விட்டுவிட முடியவில்லை. எப்படியிருந்தாலும் கோரிக்கையின் மீதமுள்ள கால அளவை அவர்கள் முடிக்க வேண்டியிருந்தது. எங்காவது ஒளிந்து கொள்வது நல்லது அல்லவா? யாரோ பரிந்துரைத்தார்கள். மீதமுள்ள காலத்திற்கு எங்காவது ஒளிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆலோசனை இருந்தது. சில ஹண்டர்கள் தலையை ஆட்டியபடி அந்த ஆலோசனையை ஏற்றுக்கொண்டனர். எல்லாவற்றிற்கும் மேலாக மலைகளில் தற்போதைய நிலைமை இயல்பானதல்ல என்பது அனைவருக்கும் தெரியும். எனவே எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அவளுக்கு அருகில் நின்றிருந்த நரியலும் ஈசனும் அந்த கூற்றுடன் உடன்படுவதைத் தவிர வேறு வழியில்லை. தற்போதைய நிலைமை உண்மையில் சா ராஜா ஸ்லிம் ஏதோ சொல்வது போல் தோன்றியது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏதாவது ஆறுதல் இருந்தால் அவர்கள் அவர்களிடம் நட்பாக இருப்பது போல் தோன்றியதுதான். ஹண்டர்கள் சேறுகளைப் பின்தொடர்ந்து ஆழத்திற்குள் சென்றனர். ஆமா, இது ஒரு வெந்நீர் ஊற்று. வெதுவெதுப்பான நீர் பீறிட்டுப் பாய்ந்த ஒரு இடம் தோன்றியது. அது உண்மையிலேயே ஒரு வெந்நீர் ஊற்றுதான். ஒரு ஹண்டர் மிகவும் உற்சாகமாக தண்ணீரில் குதித்தார். மற்றவர்கள் அவரைத் தடுப்பதற்கு முன்பே அது ஏற்கனவே முடிந்துவிட்டது. அந்த முட்டாள்! தண்ணீரில் குதித்த ஹண்டரை பார்த்து ஈசன் கோபமடைந்தாள். நிலவறைகளில் ஒருவர் எல்லாவற்றிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சிறிய விவரங்களைக் கூட தவறவிடுவது மரணத்திற்கு வழிவகுக்கும். எனவே இதுபோன்ற செயல்கள் உண்மையிலேயே முட்டாள்தனமானவை. ஆனாலும் அவர்கள் அதிர்ஷ்டசாலிகள். தண்ணீரில் குதித்த நபருக்கு எதுவும் நடக்கவில்லை. நீங்க எல்லாரும் உள்ளே வரணும். இதமாவும் நல்லாவும் இருக்கு. அதற்கு பதிலாக அவர் மற்ற நபர்களை நோக்கி செய்கை செய்தார். அவரது வார்த்தைகளில் தொடங்கி ஒவ்வொன்றாக அவர்கள் எச்சரிக்கையுடன் தண்ணீருக்குள் நுழைந்தனர். உண்மையிலேயே எந்த அசம்பாவிதமும் நடக்கவில்லை. சூடான நீரூற்று நீர் சேறுகளுடன் கலந்து இன்னும் இனிமையான உணர்வை அளித்தது. நாள் முழுவதும் சேர்ந்திருந்த சோர்வு நீங்கியது. மேலும் மேலும் ஹண்டர்கள் தண்ணீரில் குதித்தனர். ஒரு கணம் முன்பு அவர்கள் கொண்டிருந்த கவலைகள் பொய் என்பது போல எல்லோரும் மகிழ்ச்சியான முகபாவனைகளை அணிந்திருந்தனர். ஈசனும் நரியலும் அந்தக் காட்சி நடப்பதை பார்த்துக் கொண்டிருந்தார்கள். ஈசன், நீ உள்ளே போகலையா?
நாரியலின் கேள்விக்கு ஈசன் தலையை ஆட்டினாள். பின்னர் அவள் தரையில் அமர்ந்தாள். இது சந்தேகத்திற்கு இடமின்றி ஒரு நிலவறை. எனவே அவர்கள் இறுதிவரை விழிப்புடன் இருக்க வேண்டியிருந்தது. மற்றவர்கள் தடுமாறினாலும் ஈசன் இறுதிவரை விழிப்புடன் இருக்க உறுதியாக இருந்தார். நாரியலும் ஈசனும் அருகில் ஒரு இருக்கையில் அமர்ந்தார். அவர்கள் இருவரும் தண்ணீரில் ஹண்டர்களை அமைதியாக பார்த்தார்கள். சரி, இதுதான் அந்த அறிக்கையா? நிழலால் கொடுக்கப்பட்ட தடிமனான நோட்டுப் புத்தகத்தைப் பார்த்த எடிசா முகம் சுளித்தாள். அந்த தடிமனான நோட்டுப் புத்தகம் ஆர்ச் லிச் எடுத்துச் செல்லப் பழகியது. இடைக்கால அறிக்கையைக் கேட்க ஆர்ச் லிச்சின் குறிப்பேட்டைக் கொண்டு வருமாறு அவள் நிழலிடம் கட்டளையிட்டிருந்தாள். ஆனால் ஏன் இங்கே நல்ல கதைகள் மட்டும் எழுதப்படுகின்றன? இது மதிப்பீட்டுப் பதிவா? ஒவ்வொரு புள்ளியும் கூட நேர்மறையானது. தகவல்களைச் சேகரிப்பதில் மெதுவாக. இது ஒரு கழித்தல் காரணியாக இருந்தாலும் வேகமாக மாறிவரும் நிலவரையில் மெதுவாக இருப்பதன் அழகியலை பின்தொடர்வதில் விடாமுயற்சி பாராட்டத்தக்கது. சிறைச்சாலையின் மேலாளராக ஹண்டர்களுக்கிடையே இணக்கத்தை ஏற்படுத்துவதற்குப் பதிலாக பிரிக்க முயற்சிக்கிறது. ஒரு நல்ல அணுகுமுறை. சாதாரண காலங்களில் ஆயுதங்களை நன்றாகக் கையாள்வார். நல்லது. ரெட்டெட் ட்ரைப் டஞ்சியனில் எந்த பிரச்சினையும் இல்லை. ஒரு சந்தேகத்துடன் அவள் அடுத்த பக்கத்தை திருப்பினாள். சிறையின் மேலாளரைப் போல கர்ஜிப்பது கரடுமுரடானது. ஹண்டர்களுக்கு குறிப்பிடத்தக்க அச்சுறுத்தும் தோற்றத்தை அளிக்கிறது. ஸ்டிக்கி பட்டில் டஞ்சியனில் எந்த பிரச்சினையும் இல்லை. இங்கே கூட அது மிகவும் எளிமையாக இருந்ததால் ஒரு சில வரிகள் மட்டுமே எழுதப்பட்டன. இந்த பதிவு உண்மையிலேயே துல்லியமானதா? எடிசாவுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. ஒருவேளை நிழல் நோட்டு புத்தகத்தை தவறாகக் கொண்டு வந்திருக்கா? மேலும் குறிப்பேட்டின் பின்புறம் ஆசிரியருக்கான பாராட்டுகளால் நிரம்பியிருந்தது. மகத்தான, உன்னதமான, மகத்துவமிக்க எஜமானர் ஒரு அங்கியை வழங்கினார். இது வாழ்நாள் முழுவதும் போற்றப்பட வேண்டிய ஒரு அசாதாரண பரிசு. இன்று எடிசா வார்த்தைகளால் திணறினாள். இந்த முறையில் மதிப்பீடு செய்வது நிலவறைகளின் திறன்களை புறநிலையாக மதிப்பிடுவதை கடினமாக்கியது. ஆர்ச் லிச்சிடம் இன்ஸ்பெக்டர் பதவியை தொடர்ந்து ஒப்படைப்பது சரியா என்று எடிசா யோசித்தாள். நிச்சயமாக இன்ஸ்பெக்டர் பதவியை ஒப்படைப்பது அந்த மாஸ்டரின் விருப்பம். ஆனால் அவளால் இன்னும் பரிந்துரைகளைச் செய்ய முடியும். சிறிது நேரத்திற்குப் பிறகு ஒரு நிழல் எடிசாவிடம் மற்றொரு ஆவணத்தைக் கொடுத்தது. அவள் உடனடியாக அதன் உள்ளடக்கங்களைச் சரிபார்த்தாள். உள்ளடக்கம் எளிமையாக இருந்தது. ஸ்குவால் ஹாண்டர்களை தோற்கடித்துவிட்டது. ரெட்டெட் ட்ரைப் நிலவரையை வழிநடத்தும் ஸ்குவால். அவர் அண்டர்களை ஹண்டர்களை தோற்கடித்ததாக செய்திகள் வந்துள்ளன.
வெள்ளிப் பதக்கத்தை பெற்றதாக மதிப்பிடப்பட்ட ஒரு ஹண்டரை கூட அவர் தோற்கடிக்க முடிந்தது. மகானின் கருணைக்குப் பொருத்தமான வடிவத்தைக் காட்டுவது மட்டுமே பொருத்தமானது. ஒருவர் உரிமையாளரின் விருப்பத்தை ஏற்றுக்கொண்டால் அத்தகைய விஷயங்களைத் தீர்ப்பது பொருத்தமானதாக இருக்கும். எடிசா தலையை ஆட்டினாள். அதே நேரத்தில் ஆர்ச் லிச்சின் மதிப்பீடு சற்று மேம்படுத்தப்பட்டது. குறைந்தபட்சம் ஸ்குவாலை மதிப்பிடுவதில் தனிப்பட்ட சார்பு இல்லை என்று தோன்றியது. இருப்பினும் ஸ்குவாலுக்கு அப்படி இருந்தாலும் அடுத்த நிலவரையின் மதிப்பீடு மிகவும் மிதமானதாக இல்லையா? ஒட்டும் குட்டை நிலவரை. ஆவணத்தின் அடுத்த உள்ளடக்கத்தை எடிசா சரிபார்த்தாள். சேறு அமிலப் பொருளுடன் தண்ணீருக்குள் நுழையும் உருகும் ஹண்டர்கள். அறிக்கையும் சுருக்கமாக இருந்தது. மேலும் பெரும்பாலான ஹண்டர்கள் இந்த செயல்பாட்டில் இறந்ததாக கூறப்படுகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக ஆர்ச் லிச் தனது சொந்த புறநிலை மதிப்பீட்டைக் கொண்டிருந்தார் என்று தோன்றியது. ஆனால் இவை அனைத்தும் ஆர்ச் லிச் சிறப்பாகச் செயல்பட்டதால் அல்ல. பெரிய மாஸ்டர் ஆர்ச் லிச்சிற்கு இன்ஸ்பெக்டர் பாத்திரத்தை ஒதுக்கவில்லையா? உண்மையில் நீங்கள்தான் எஜமானர். அந்த மாபெரும் குருவின் நுண்ணறிவுக்காக எடிசா மிகுந்த மரியாதையுடன் உணர்ந்தாள்.